கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்க எல்லாத்தையும் வாழ்த்துக்கிறேன். இந்த வாரம் நம்ம பார்க்க போற தலைப்பு என்ன தெரியுமா? கர்த்தருடைய கரம் யார் மேல இருக்கும், கர்த்தருடைய கோபம் யார் மேல இருக்கும்ட்டு. சரியா? அதற்கு ஆதாரம் எடுத்த வசனம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எஸ்றா 8வது அதிகாரம் 22வது வசனம். வாசிக்கிறேன் கேளுங்க. வழியிலே சத்துருவை விலக்கி எங்களுக்கு துணைசெய்யும்படிக்கு நான் ராஜாவின் இடத்தில் சேவகரையும் குதிரை வீரரையும் கேட்க வெட்கப்பட்டிருந்தேன். இதிலிருந்து ரொம்ப முக்கியம். எங்கள் தேவனுடைய கரம் தம்மை தேடுகிறவர்கள் எல்லார் மேலும் அவர்களுக்கு நன்மையாக இருக்கிறது என்றும், அவருடைய வல்லமையும் அவருடைய கோபமும் அவரை விட்டு விலகுகிறவர்கள் எல்லார் மேலும் இருக்கிறது என்றும் நாங்கள் ராஜாவுக்கு சொல்லியிருந்தோம். அப்போ எஸ்றா இங்க அழகா தெளிவா சொல்றாங்க, ராஜா கிட்டே சொல்லியிருந்தாங்க, எங்க தேவனுடைய கரம் அவரை தேடுகிற எல்லாருக்கும் நன்மையா தான் இருக்கும். அதே போல அவருடைய கோபமும் அவருடைய வல்லமையும் யார் மேல இருக்குன்னா அவரை விட்டு விலகுகிறவர்கள். எவ்வளவு எச்சரிப்பான ஒரு வசனம் இல்லையா? இன்னைக்கு அநேக நேரம் நம்மளுக்கு கர்த்தர் மேல கோபம் வருது. கர்த்தர் எனக்கு பதில் தந்தாரா, அவர் என்கிட்ட பேசுறாரா, எனக்கு நன்மை செஞ்சாரான்ட்டு. ஆனா அதே பக்கம் நம்ம யோசிக்கிறோமா, நம்ம கர்த்தரை தேடணுமா, அவருக்கு பிரியமா வாழ்ந்தோமா, அவர் சொன்னபடி செஞ்சோமா, நம்ம யோசிக்கிறதே கிடையாது. அப்படி இருக்கக்கூடாது. இல்லை நீங்க யார் பக்கம் இருக்கீங்கன்னு பாருங்க. கர்த்தரை தேடுகிறவர்கள் பக்கத்துல இருக்கீங்களா, இல்ல கர்த்தரை விட்டு விலகுகிறவர்கள் பக்கத்துல இருக்கீங்களா? உங்க நேரம் யாருக்கு அதிகமா இருக்குன்னு நீங்க பாருங்க. 23வது வசனத்துல எஸ்றா அழகா சொல்றாங்க, அப்படியே நாங்கள் உபவாசம் பண்ணி எங்கள் தேவனிடத்திலே அதை தேடினோம், எங்கள் விண்ணப்பத்தை கேட்டருளினார். எவ்வளோ நல்ல வார்த்தை பார்த்தீங்களா? அவனுக்குரிய தேவையை யார்கிட்ட கேட்குறாங்க? தேவன்கிட்ட கேட்குறாங்க. எங்க விண்ணப்பத்தை கேட்டருளினாருன்னு சொல்றாங்க. இன்னைக்கும் கர்த்தர் தம்மை தேடுகிற எல்லாருக்கும் நல்லவராக இருக்கிறார். உங்களுக்கு ஒரு வசனம் சொல்லிட்டா, சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்னியா இருக்குமா, கர்த்தரை தேடுவர்களுக்கு ஒரு நன்மையும் குறையப்படாதாம். அவருடைய வார்த்தை ஒரு நாளும் பொய் சொல்லாது, மாறாதது. அப்போ நம்ம கிட்ட தான் ஏதோ இருக்கு நம்மளுக்கு தெரிஞ்சுக்கணும். சில நேரம் கர்த்தர் நம்மளை சோதனைக்கு ஒப்பு கொடுக்கலாமே ஒழிய ஒரு நாள் அவர் நம்மளை சோதிக்க மாட்டாரு. எதுக்கு சோதிக்கிறார்? நம்ம எப்படிப்பட்டவங்கன்னு நம்மளுக்கு தெரியணும் ஃபர்ஸ்ட். ஏன்னா அநேக நேரம் நம்ம பெருமை பாராட்டல, நான் கரெக்டாக பைபிள் படிக்கிறேன், ஜெபம் பண்றேன்ட்டு. ஆனால் ஒரு சோதனை வரும்போது நம்ம கர்த்தரை எவ்வளோ அண்டிக் கொள்ளுகிறோம் நம்மளுக்கு தெரியும். அதனால அதெல்லாம் பார்க்காம கர்த்தரை எல்லா சூழ்நிலையிலும் தேடுங்க. கர்த்தர் நமக்கு நன்மை செய்வார். ஒரு நாள் அவரை விட்டு விலகாத வாழ்க்கை வாழ கர்த்தர்கிட்ட கேட்போம், அதை நம்ம பெற்றுக்கொள்வோம். எப்படி எஸ்றா வந்து தேவன்கிட்ட நான் கேட்டோம், தேடினோம், அதை எங்கள் விண்ணப்பத்தை கேட்டதுலாம் சொன்னபடி நம்மளும் கர்த்தரை தேடுவோம், கர்த்தர்கிட்ட கேட்போம், எங்கள் உம்மை விட்டு விலகாத வாழ்க்கை தாங்கன்னு கேட்போம். கர்த்தர் நம்ம விண்ணப்பத்தை கேட்டு அவரை தேடுகிற கிருபைகளை மாற்றில அவரோடு இருக்கிற கிருபையும் தருவார். அதனால கர்த்தரை விட்டு விலகாம கர்த்தரை தேடுகிற எப்பொழுதும் நாமும் நம்ம சந்ததியும் நம்ம குடும்பமும் எல்லாரும் இருக்க கர்த்தரை இப்போ விண்ணப்பம் பண்ணுவோம். எங்கள் அன்பின் பரலோகப்பிதாவின் தர்மிய நாளுக்காக வேலைக்காய் நன்றிப்பா. இந்த வேலையும் நீ சமத்துல பாராட்டின கிருபைக்காய் நன்றி. நீ பேசின வார்த்தைகளுக்காய் நன்றிப்பா. எங்களை மன்னிங்க ஏசப்பா. ஒரு விஷம் உடைய ரத்தம் எங்களை கழுவி சுத்திகரிக்கட்டும். அநேக நேரம் உம்மை விட்டு விலகுகிறவர்களாகவே நாங்கள் காணப்படுறோம்ப்பா. நீ அப்படி இல்லாதபடிக்கு எஸ்றாவை போல எப்பொழுதுமே தேடணும். நாங்கள் தேடினதை கர்த்தர் எங்களுக்கு தந்தர்லினா சாட்சி சொல்லிலாம் மாறணும் ஐயா.
எங்களை அப்பா, இன்னைக்கு நாங்கள் என்ன கேட்குறோம்னா, ஒரு நாளும் உம்மை விட்டு விலகாத வாழ்க்கையை தாங்கப்பா. நீங்கள் சொல்லியிருக்கீங்க, நான் உன்னை விட்டு விலகலை, உன்னை கைவிட மாட்டேன்ட்டு. அதே போல் நாங்களும் உம்மை விட்டு விலகாமல் உம்முடைய வார்த்தை கேட்டு உம்மை தேடுகிறவர்களை, உம்முடைய முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடுங்கன்னு சொன்னபடி உம்முடைய நீதியை தேடுவர்களை எங்களை மாற்றுங்க. எங்கள் குடும்பத்தை மாற்றுங்க. இதை கேட்குற எல்லாத்தையும் மாற்றுங்க. உமக்கு உகந்தவர்களையும் மாறட்டும். உம்முடைய கரம் எப்பொழுது எங்களுக்கு நன்மைக்கு ஏதுவாக இருக்குன்னு நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் அப்படியே செய்து மகிமைப்பட பொருட்காய் ஸ்தோத்திரம் பிதாவே. சகல துதி கன மகிமைக்கு செலுத்துங்க கர்த்தாவே. மீட்பரும் ரட்சகருமான கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் தாங்க பிதாவே. ஆமென். கர்த்தர் நம் ஜெபத்தை கேட்டார். கர்த்தரை நம்ம தேட போகிறோம். ஏன்னா அவர் நம்ம கூட இருக்க போறது, நம்மளை விட்டு விலக மாட்டார். அவருடைய கரம் எப்பொழுதும் நம்மளுக்கு நன்மைக்கு ஏதுவாக இருக்கும். கர்த்தருக்கு இஷ்டமான இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.